ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பூஜை அறையில் கண்ணாடி வைத்து வழிபாடு செய்யலாமா? வீட்டில் எங்கெல்லாம் கண்ணாடி வைக்க வேண்டும்? இந்த இடத்தில் மட்டும் கண்ணாடியை நீங்க வைத்தீங்கன்னா உங்களுக்கு துரதிர்ஷ்டம் வர ஏற்படும். இந்த கண்ணாடி பற்றிய சரியான வழிபாட்டு முறைகளையும் வைக்கக்கூடிய திசைகளையும் பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவுல தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். இதன் மூலம் கூட உங்க வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். ஆனால் கண்ணாடியை சரியான திசையில் மாட்டவில்லை என்றால் துரதிர்ஷ்டம் வர ஆரம்பிக்கும். இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பொருட்களுக்குமே வாஸ்து உண்டு. வாஸ்து முறைப்படி எந்த ஒரு பொருளுக்கும் அதீத சக்திகள் இருப்பதாக நம்பிக்கை இருக்கு. அந்த வகையில தான் நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய பீரோ, கடிகாரம், கண்ணாடி இது எல்லாமே வாஸ்து முறைப்படி சரியாக வைக்கணும். இது வைக்கப்பட்டிருக்கின்ற திசையும் ரொம்பவும் முக்கியம். நீங்க எந்த திசையில வைத்திருக்கீங்களோ அதற்கேற்ற மாதிரி தான் உங்க வீட்டுல நன்மைகளும் தீமைகளும் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பூஜை அறையில கண்ணாடி வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்ற குழப்பமும் சில பேருக்கு இருக்கு. அதை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்த்துடலாம். ஒரு வீட்டுல கண்ணாடி எங்கெல்லாம் வைக்கலாம், எப்படி வைக்கலாம் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதன் மூலமாக உங்க வீட்டில் இருக்கின்ற துரதிர்ஷ்டம் நீங்கி அதிர்ஷ்டம் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது வாஸ்து ரீதியான ஒரு முக்கியமான ஒரு தகவல்னே சொல்லலாம். ஒரு வீட்டுல கண்ணாடி கண்ட இடத்துல வைக்க கூடாது. இந்த மாதிரி நீங்க வைத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாகும். உதாரணமாக கண்ணாடியை நீங்க ஹால்ல வைக்கிறீங்க, அதாவது வரவேற்பறையில வைக்கிறீங்கன்னா உள்ளே வருபவர்களுடைய முகம் நேரடியா அதுல தெரியும்படி வைக்க கூடாது. சில பேரு திருஷ்டிக்காக கண்ணாடிய வரவேற்பறையில வைக்கிறீங்க. திருஷ்டியை போக்க வைக்கப்படும் கண்ணாடி கட்டாயம் வரவேற்பறையில் வைக்க கூடாது, அதாவது ஹால்ல வைக்க கூடாது. வீட்டின் வெளிப்புறத்துல தான் வைக்கணும். பிரதான வாசலை, அதாவது மெயின் கேட்டை பார்த்தா மாதிரி நீங்க வைக்கலாம். அதுல அவர்களுடைய முகம் தெரிந்தால் தப்பில்லை. இந்த மாதிரியான கண்ணாடி தான் வீட்டில் இருக்கின்ற திருஷ்டியை போக்கும். அடுத்தது வீட்டிலுடைய நிலைவாசலை தாண்டி உள்ளே வரும் பொழுது முகம் தெரியும்படியான கண்ணாடியை நீங்க வைத்திருக்க கூடாது. அதாவது நிலைவாசலை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ள வரோம் அப்படின்னா அதை நீங்க முகம் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கண்ணாடி வந்து மெயின் கேட்டை பார்த்தா மாதிரி இருக்கலாம். அதை தான் நான் உங்களுக்கு இந்த பதிவுல முதல்லயே சொல்லியிருந்தேன். அடுத்தது பூஜை அறையில கண்ணாடியை கட்டாயம் வைக்கணும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி கொண்டு வந்தாங்க. பூஜை அறையில கண்ணாடியை வைப்பது அதிர்ஷ்டத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். குலதெய்வம், பித்ருக்கள் இவர்கள் நம்முடன் இருக்கும் மறைமுக தெய்வங்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் கண்ணாடியில் பிரதிபலிப்பதாக சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது. பூஜை அறையில நீங்க தண்ணீர் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி தாங்க கண்ணாடியும் இதற்காக தான் வைக்கிறோம். தண்ணீரிலும் கண்ணாடியிலும் இவர்கள் பிரதிபலிப்பதாக வந்து செல்வதாக சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்க கண்ணாடிக்கு சந்தனம், பொட்டு, பூக்கள் எல்லாம் வைத்து வழிபாடு செய்தாலும் போதும், உங்களுடைய குலதெய்வம் அதில் முகத்தை காண்பிக்கும். இதனாலதான் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற ஆரம்பிக்கும் அப்படின்றதும் உண்மை. உடைந்த கண்ணாடி ஒருபோதும் வீட்டுல இருக்கக்கூடாது. இது நமக்கு கெடு பலன்களை கொடுத்துவிடும். அதே மாதிரி குளியல் அறையிலையும் முகம் பார்க்கும் கண்ணாடியை அமைக்கலாம். படுக்கை அறையில இருக்கின்ற கண்ணாடி ஆள் உயர கண்ணாடியா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்முடைய முட்டி தெரியிற வரைக்கும் இருக்கிற கண்ணாடியா இருக்கலாம். முகம் பார்க்கும் மட்டும் கண்ணாடியை பயன்படுத்துற கண்ணாடியா அங்க இருக்கக்கூடாது. இரவு நேரத்துல இந்த கண்ணாடியை திரை போட்டு மூடிவிட வேண்டும். படுக்கை அறையில கண்ணாடி வைத்தால் இந்த விதிமுறைகளை சரியாக பின்பற்றுங்க. இரவு நேரத்துல திரை போட்டு மூடிடுங்க. இதற்கப்புறமா முக்கியமா பாத்தீங்கன்னா கண்ணாடிகளை எந்த திசையில் மாட்டி வைக்கலாம் அப்படின்றத சொல்லிடுறேன். முக்கியமா பாத்தீங்கன்னா கண்ணாடியை கணவன் மனைவி தூங்கக்கூடிய இடத்துல கண்ணாடியை வைக்கக்கூடாது, திரை போட்டுடுங்க. அது நிச்சயம் அந்த வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இருக்காது, கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்படும். படுக்கை அறையில கண்ணாடியை மட்டும் எப்பொழுதும் இந்த மாதிரி மூடி வச்சிருக்கிறது அவசியம். அடுத்தது நுழைவாயில், பூஜை அறை, படுக்கை அறை, குளியலறை தவிர மற்ற அறைகளில் கண்ணாடியை வைத்திருக்க கூடாது. இது நம்முடைய அதிர்ஷ்டத்தை தடை செய்யும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயம். அதனால கண்ட கண்ட இடங்கள்ல கண்ணாடிகளை மாட்டாமல் நான் சொன்ன இந்த முக்கியமான இடங்கள்ல கண்ணாடிகளை மாட்டுங்க. அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், கண்ணாடிகளுக்கு கோணல் மாடலா இருக்கக்கூடாதுங்க. நீங்க டிசைன் பார்த்து வாங்குறீங்கன்னா சதுர வடிவம், செவ்வக வடிவம், இல்லை உருளை வடிவம், வட்ட வடிவம், இந்த மாதிரியான கண்ணாடிகள் மட்டும் பார்த்து வாங்குங்க. கண்ணாடிகளை கோணல் மாடலா இருக்கிற கண்ணாடிகள்லாம் வாங்கி வீட்டுல மாட்டாதீங்க. இதுவும் எதிர்மறை ஆற்றல்களை பிரதிபலிக்கும். அதனால கண்ணாடி செவ்வக வடிவமாக, சதுர வடிவமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது உங்களுடைய வீட்டுல நேர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தும். பூஜை அறையில கண்ணாடி வைக்கும் பொழுது அதற்கு முன்பாக நிறைய காயின்களை போட்டு வைங்க, நாணயங்களை போட்டு வைங்க, கல்லுப்பு வைங்க, அதற்கு மேல 1 ரூபாய் நாணயம் வைங்க. கண்ணாடி எதன்மை பிரதிபலிக்கின்றதோ அதுவே நம்ம குடும்பத்துல எப்பொழுதுமே நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கும். பணம் காசு பிரதிபலித்தால் நமக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது. தனதானியம் பஞ்சம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா தானியங்கள் வைங்க. கல்லுப்பு மகாலட்சுமி அம்சம். கண்ணாடி முன்பாக இதை வைத்து பூஜை அறையில இப்படி நீங்க வழிபாடு பண்ணலாம்.
இன்னைக்கு கண்ணாடி பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்தேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.